அனைவருக்கும் வணக்கம். தை மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இப்போது இந்த தை மாதம் நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, எதன் வகையில நம்மளுக்கு சிறப்பு, எதன் வகையில நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படி இல்லைன்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போது இந்த தை மாத ராசி பலன்களை தெளிவாக பார்க்கலாம். ஒன்பதாவது ராசி தனுசு. தனுசை பொறுத்தளவுல ராசியில புதன் செவ்வாய் கன்ஜெக்ஷன், ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம், மூன்றாம் இடத்துல சனி சஞ்சாரம், நான்காம் இடத்துல ராகு, ஐந்தாம் இடத்துல குரு, கேது பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. அதே போல பனிரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம். மேலும் இந்த மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டுல இருந்து உங்களுடைய ராசிக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. புதன் செவ்வாயோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து இந்த மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் மந்த்ல கரெக்டா பதினேழாம் தேதி புதன் உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியனோட போய் கன்ஜெக்ஷன் ஆகிறாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியன் புதனோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு. அண்ட் ஃபைனலா இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. சோ இதுதான் இந்த தை மாதத்துக்கான கிரக நிலைகள். இப்போது இந்த தை மாத ராசி பலன்களை ரொம்ப தெளிவா பார்க்கலாம். இந்த தை மாதத்தை பொறுத்த அளவுல மாதத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா சுக்கிரன் பனிரெண்டுல கரெக்டா பதினோராம் அதிபதி பிளஸ் ஆறாம் அதிபதி அவர் வந்து பனிரெண்டுல இருக்காரு. ஸோ அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா புதன் செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்றாங்க. ஸோ இது எப்படி கொண்டு போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா இந்த தொழில் சார்ந்த எண்ணங்கள் நிறைய பேருக்கு வரும். கெரியர் வைஸா தொழில் உத்தியோகம் சார்ந்த எண்ணங்கள் நிறைய பேருக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா பத்தாம் அதிபதி புதன் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் செய்றாரு. ஸோ இந்த காலகட்டத்துல இந்த உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த உத்தியோகத்துல ஒரு சில ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கலாம், கொஞ்சம் பணிச்சுமையா இருக்கிற மாதிரி இருக்கும், உத்தியோகம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமா இருக்கும். மேலும் இந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த தொழில் சார்ந்த வகையில நிறைய எண்ணங்கள், தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற எண்ணம், அப்படி இல்லைன்னா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம், ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும், உத்தியோகம் தொழில ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை இந்த நேரத்துல வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. மேலும் பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது. பொதுவாக கேது பத்துல இருக்கிறது நல்லதுதான், பத்தில் ஒரு பாவி இருப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா அது எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னா அந்த உத்தியோகம் தொழில் சார்ந்த வகையில ஏதாச்சும் ரிஸ்கியா எடுக்க வைக்கிறது, ரிஸ்கான விஷயங்களை செயல்படுத்துறது, ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும், உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும், தொழிலை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை வருது. மேலும் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு ஏதாச்சும் உத்தியோகத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் கிரியேட் ஆகுறது. ஸோ இதெல்லாம் பத்துல இருக்கிற கேது ஏற்படுத்தும். மேலும் பொதுவாக கேது பத்துல இருக்கும்போது இந்த தொழில் உத்தியோகத்துல ஏதோ ஒரு வகையான கொஞ்சம் அழுத்தகரமான சூழ்நிலை இருக்கலாம், கொஞ்சம் மன உளைச்சலான சூழ்நிலைகள் இருக்கலாம். மேலும் தொழில் உத்தியோகத்துக்காக ஏதோ கொஞ்சம் அலையிற சூழ்நிலை, வேலைக்காக அதிகமா அலையிறது, இடம்பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கிறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அப்படியே இடப்பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இந்த மாதத்துல சிந்தனைகள் அதிகரிக்கும். மேலும் முக்கியமான முடிவுகள், தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியமான முடிவுகளை இப்போ எடுக்க வேண்டாம், கொஞ்சம் அதெல்லாம் தள்ளி போடுறது நல்லது. மேலும் ரிஸ்கியான விஷயங்கள்ல இறங்க வேண்டாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சேஃபா ஜேர்னி பண்ணுங்க, அதுதான் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பு. அடுத்ததா பொருளாதார சூழ்நிலையை நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்ல சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல, லாபாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல, அதே போல ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல. ஸோ இது எப்படி கொண்டு போகுதுன்னா மாதத்தோட ஸ்டார்டிங்ல நிறைய விரைய செலவுகள், சுப விரைய செலவுகள் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பொருளாதார ரீதியா ஏதோ ஒரு வகையில பொருளாதாரம் ஏதோ ஒரு விஷயத்துல முடங்கி இருக்கிற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள், ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ற எண்ணம், ஸோ இதெல்லாம் அந்த நேரத்துல கிரியேட் ஆக வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்ல இந்த பொருளாதார ரீதியா பணம் கொடுத்தல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமா நிதானமா செயல்படுறது நல்லது. மேலும் ஆறாம் அதிபதி உங்களுக்கு பனிரெண்டுல, ஆகவே இந்த திடீர் பயணம், பயணத்தால ஆதாயம், ஒரு இடத்துல இன்னொரு இடம் அப்படியே இடப்பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கிறது, பயணிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டமா இருக்கும். ஆகவே ஓவராலா பயணத்தால லாபங்களை மாதத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்ல நீங்க அறுவடை செய்யலாம். அடுத்ததா சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ புதன் செவ்வாயோட போய் இணைகிறாரு. பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல குரு செவ்வாய் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க, பரிவர்த்தனை யோகம். ரெண்டாவது விஷயம் நம்ம பார்க்கும்போது சுக்கிரன் போய் இணையும் போது அது என்ன பண்ணுதுனாக்கா சுக்கிரமங்கல யோகத்தை ஏற்படுத்துது. இந்த சுக்கிரமங்கல யோகம் குடும்பத்துல சுப விஷயங்களை அதிகமா ஏற்படுத்தும். சுப விசேஷம் சார்ந்த வகையில நிறைய செலவு, கடன் வாங்கி சுப விசேஷம் பண்றது, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ற அந்த ஒரு விஷயங்கள்ல இறங்குறது, மேலும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, உங்களுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, மேலும் வாழ்க்கை துணைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறது, வாழ்க்கை துணைக்கு மகிழ்ச்சியா பாத்துக்கிறதுக்காக சில விரைய செலவுகள் செய்யறது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான மாதம். பட் ஆனா செவ்வாய் புதன், ஸோ இந்த காம்பினேஷனே பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா கோப கிரகம், புதன் பாத்தீங்கன்னா ஒரு புத்தி கிரகம். ஏழாம் அதிபதி புதனோட விரையாதிபதி செவ்வாய் இணைஞ்சிருக்காரு. ஆகவே இந்த வாழ்க்கை துணை சார்ந்த வகையில விரைய செலவுகள்லாம் இருக்கலாம். மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. பெருசா பாதிப்பு இல்லை, இருந்தாலும் சின்ன கவனம் வச்சுக்கிறது நல்லது. வாக்குவாதங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுல மட்டும் நீங்க கிளியரா இருந்துட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமா இருக்கும். அதே போல இரண்டாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி சூரியன் பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. ஸோ இது ஒரு வகையில உங்களுக்கு சிறப்பு யோகம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சூரியன் உங்களுக்கு பாகியாதிபதி, அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்துட்டு ஃபேமிலியில நிறைய வளர்ச்சியை கொடுப்பாரு. குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்ப வாழ்க்கையில ஒரு ஆனந்தகரமான சூழ்நிலையில கிரியேட் பண்றது, வாக்குல ஒரு இனிமைத்தன்மை, நீங்க பேசுற விதத்துல ஒரு இனிமைத்தன்மை தென்படுறது, உங்களுடைய பேச்சினால அனுகூலங்கள் ஏற்படுறது, உங்களுக்கு தேவையான விஷயங்களை பேசியே சாதிச்சுக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான மாதம். அது மட்டும் இல்லாம பொருளாதார வரவு, சூரியன் பாகியாதிபதி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. தன வரவு இருக்கும், பொருளாதார வரவு இருக்கும். வெளியில கொடுத்த பணம்லாம் இப்போ கையில கிடைக்க ஆரம்பிக்கும். ஆகவே இப்போ செல்வ செழிப்பு அடையக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். உங்களுக்கு தேவையான பொருளாதார சூழ்நிலை, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதார சூழ்நிலையெல்லாம் இந்த மாதத்துல டெஃபினட்டா கிரியேட் ஆகுது. ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான மாதமா இருக்கு. அதே சமயத்துல சூரியன் ரெண்டுல சஞ்சாரம் செய்யும் போது இந்த கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த உஷ்ணாதிக்க சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இந்த உஷ்ணத்தினால கண்ணுல எரிச்சல் ஏற்படுறது. ஏன்னா அந்த இரண்டாம் இடத்தை நேத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆகவே இந்த கண் எரிச்சல், கண் சம்பந்தமான விஷயங்கள்ல வலிகள், கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். ஸோ அதுல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அடுத்ததா சனி மூன்றாம் இடத்துல. ஸோ சனியை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவரா இருக்காரு. ஏழரை சனிக்கு பிறகு மூன்றாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யறாரு. ஸோ சனி சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு. தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல நீங்க முயற்சி பண்ணுவீங்க, நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணுவீங்க, நிறைய இடத்துக்கு போயிட்டு வருவீங்க, நிறைய கம்யூனிகேஷன்ஸ் கிரியேட் ஆகும். உங்களை சுத்தி நிறைய பேர்கிட்ட பேசுறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அப்படியே இடப்பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கிறது, ஒரு இடத்துலயே இருக்க முடியாது, அப்படியே நிறைய டிராவல் பண்றது, நிறைய விஷயங்களை தேடிக்கிட்டே இருக்கிறது. இந்த தேடல் எண்ணம் அப்படிங்கிறது இப்போ அதிகமா இருக்கும். ரொம்ப அதிகமா தேடிக்கிட்டே இருப்பீங்க. நிறைய பேரை கம்யூனிகேட் பண்ணுவீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை சேகரிக்கிறதுக்காக நிறைய பேரை கம்யூனிகேட் பண்ணுவீங்க. நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான மாதம். மேலும் ஒரு முயற்சியை செயல்படுத்துறது, ஒரு முயற்சியில இறங்குறது, உங்களுக்கு இது என்ன விஷயம் தேவையோ அதை செயல்படுத்தணும், அதுல இறங்கணும் அப்படின்னு நினைக்கிற சிந்தனை. ஸோ அது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்கும்போது அர்த்தாஷ்டம ஸ்தானம், நான்காம் ஸ்தானத்துல ராகு. ஸோ அந்த அர்த்தாஷ்டம ராகு, ராகு மட்டும் தான் இப்போ இந்த மாதத்தை பொறுத்தளவு உங்களுக்கு மைனஸா இருக்காரு. ஸோ ராகு பெருசா உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துறது இல்லை. பட் இருந்தாலும் ராகுவுடைய அந்த எஃபெக்ட் அப்படியே இருக்கும், மேலோட்டமா இருக்கும். பொதுவா நாள்ல ராகு இருக்கும்போது நிறைய மன உளைச்சல், அலைச்சல், அதிகப்படியான அலைச்சல் இருக்கும். நிறைய திங்க் பண்றது, பெருசா உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சாலும் அது அது பெருசா உங்களுக்கு திருப்தி கொடுக்கல, உங்களுடைய ஆசைகள் குறையில, ஆசைகள் அதிகரிச்சுட்டே இருக்கு, எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கிறது. ஸோ இதெல்லாம் நாள்ல ராகு இருக்கும்போது ஏற்படும். மேலும் இந்த தாய் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கிறது, தாயாரோட அதிகமா வாக்குவாதம் ஏற்படுறது, தாய் கூட பேச்சுவார்த்தைகள் இல்லாம இருக்கிறது, தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில கவலைகள் ஏற்படுறது. ஸோ இது எல்லாமே இந்த ராகு நாள்ல இருக்கும்போது ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. மேலும் இந்த படிப்பு சார்ந்த வகையில நிறைய ஸ்ட்ரெஸ். இந்த மாதத்தை பொறுத்த அளவுல மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு தான். இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இணைஞ்சிருவாங்க. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போகும்னா ஏதோ கொஞ்சம் படிப்பு சார்ந்த வகையில ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற மாதிரி, ரொம்ப பயம் பதட்டம், அதிகமா பயம் பதட்டம், படிப்பு சார்ந்த வகையில ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சு பயப்படுறீங்க, பதட்டப்படுறீங்க, ரொம்ப ஃப்ரீயா மைண்ட் ரொம்ப ஃப்ரீயா இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு மனநிலை இருக்கலாம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்றது நல்லது. ஸோ மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் புதன் இணைஞ்சிருவாங்க, புதனாதித்ய யோகம். மாதத்தோட செகண்ட் ஹாஃபும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். நீங்க போட்ட எஃபோர்ட், பயத்தோட பண்ற விஷயங்கள் கூட இப்போ சக்சஸ் ஆயிடும். ஆகவே நீங்க எஃபோர்ட் போடுங்க. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பெருசா குழப்பம் இல்லாம கான்பிடண்டா உங்களுடைய விஷயங்கள் செயல்படுத்துங்க. அதுல நல்ல சக்சஸ் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கிடைக்கும். ஸோ சூரியன் புதன் செகண்ட் ஹாஃப்ல சேரும்போது உங்களுடைய படிப்புக்கு ஃபேமிலியுடைய சப்போர்ட் கிடைக்கும். நீங்க படிக்கிற விஷயத்தினால, நீங்க செய்யற விஷயத்தினால ஃபேமிலிக்கு ஒரு நல்ல ஒரு ரெக்கமெண்டேஷன், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் நீங்க எடுக்கிற முடிவுகள் கொஞ்சம் கிளியரா இருக்கும். மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல எடுக்கிற முடிவுகள் ரொம்ப ரொம்ப கிளியரா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல குழப்பம் ஏற்படும், செகண்ட் ஹாஃப்ல அது நிவர்த்தி ஆயிடுது, எடுக்கிற முடிவு கிளியர் ஆகுது. ஆகவே மாணவ மாணவிகளுக்கு மாதத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப சிறப்பு. ராகு நாள்ல இருக்கும்போது பொதுவாகவே இந்த படிப்பு சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்துறாரு, தடை தாமதத்தை ஏற்படுத்துறாரு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவுல நீங்க மேஜரா கவனம் செலுத்த வேண்டிய விஷயத்துல ஒண்ணு என்னன்னா, நீங்க சிந்திக்கிற விதம் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல, இந்த மாதத்தோட ஃபுல்லும் இந்த மாதம் ஃபுல்லாவுமே நீங்க எதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னா உங்க ஹெல்த்ல. நாலுல ராகு இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்திடுவாரு. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா நாலுல ராகு இருக்கும்போது தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். சரியா தூக்கம் வர மாட்டேங்குது, சரியா சாப்பிட முடியல, ஏதோ ஒரு விஷயத்தினால நான் அப்படியே அதிருப்தியா ஃபீல் பண்றது. ஸோ இதெல்லாம் நாலுல ராகு இருக்கும்போது ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கனாலே இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா அமையும். அடுத்து ஐந்தாம் இடத்துல குரு, ஐந்துல குரு இருக்கிறது உங்களுக்கு யோகமான நிலை தான். எப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு ஐந்துல, மேலும் நான்காம் அதிபதி ஐந்துல. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த அளவுல மேக்சிமம் நீங்க சேஃப் தான். ராகுவோட பெரிய பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. மேக்சிமம் நீங்க சேஃபா தான் இருக்கீங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் அந்த மாதத்துல நடக்கும். ஐந்துல குரு இருக்கும்போது இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். நீங்க மேஜரா கவனம் செலுத்த வேண்டியது உங்களுடைய மன ஆரோக்கியத்துக்கு. ரொம்ப பதட்டப்படாம ஸ்ட்ரெஸ்ஸா இல்லாம மைண்டை கூலா வச்சுக்கிட்டீங்கனாலே மேக்சிமம் உங்களுக்கு ஓகே தான். குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் கிடைச்சிரும். அதே போல இந்த பிள்ளைகளால அனுகூலங்கள், பிள்ளைகள் வழியில வளர்ச்சி, பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் பண்றது, மேலும் இந்த பூர்வீக சொத்துனால அனுகூலம், பூர்வீக சொத்துல இருந்து வந்த வில்லங்கங்கள்லாம் இப்ப விலகுறது, பூர்வீக சொந்தங்களால அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறது, தாய் வழி குடும்பத்தினால ஒரு அனுகூலமான பலன்கள் இந்த மாதத்துல கிடைக்கிறது. சோ அதெல்லாம் ஒரு ஃபேவரான பலன்களை செய்யுது. மேலும் இப்போ ஒரு புத்தி தெளிவு ஏற்படுது. நீங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு புத்தி தெளிவு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா அந்த ஐந்தாம் இடத்தை புத்தி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. குரு ஐந்துல இருக்கும்போது உங்களுக்கு புத்தி தெளிவை கொடுக்குறாரு. என்னதான் உங்களை சுத்தி ஏதாச்சும் குழப்புற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தாலும் நீங்க அதுல தெளிவா இருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கும், அந்த குறிக்கோள்ல தெளிவடைஞ்சிருவீங்க. ஸோ அந்த புத்தி தெளிவு, அந்த புத்தி தெளிவோட இப்ப இயங்குறீங்க. அந்த புத்தி தெளிவே உங்களை வெற்றி அடைய வைக்குது. அதே போல அந்த திருமண முயற்சி, ஸோ அதுவுமே இப்போ நல்லா ஃபேவர் பண்ணுது. திருமண முயற்சியில நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். பாகிய ஸ்தானத்தை சனியும் பாக்குறாரு, குருவும் பாக்குறாரு. ஓகே தான். இப்போ வந்துட்டு ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த தடை தாமதப்படுற மாதிரி இருக்கும் அந்த திருமண முயற்சிலாம். பட் இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த அளவுல ஃபேவர் தான். மாதத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரா இருக்கு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல இந்த திருமணம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள்லாம் கிடைச்சிடும். மேக்சிமம் திருமண முயற்சி, திருமணம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள்லாம் டெஃபினட்டா கிடைக்குது. ஸோ அதுவுமே ஃபேவரா இருக்கு.
ஓவராலா இந்த தை மாதத்தை பொறுத்தளவுல நிறைய சுப விரய செலவுகள் இருக்கு, நிறைய கமிட்மெண்ட் இருக்கு, நிறைய விஷயங்களை செயல்படுத்துறீங்க, புதுசா சேஞ்சஸ் பண்றீங்க. ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான மாதமா இருக்கு. ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க. மனதை அமைதியா வச்சுக்கிறதுக்கு தியானம், யோகா இது சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை, நல்ல ஒரு ரெமெடியை உங்க லைஃப்ல உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.